வணக்கம். நம் தொகுப்பில் சாகாக்கலை, அதாவது காயகற்பம், நம் உடல் நோயின்றி நீண்ட நாள் வாழ்வது எப்படி என்று பார்த்து கொண்டு வருகின்றோம். இந்த தொகுப்பில் நாம் ஆயுள் வளர என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் இம்முறையை இன்றைய அறிவியல் ஆராய்ச்சி துறையில் இதை உண்மை என்றும் கூறியுள்ளார்கள். இது சித்தர் திருமூலர் அருளிய குறிப்புகளில் ஒன்று. நீண்ட நாள் நோயின்றி வாழ வேண்டும் என்று யாருக்கு தான் ஆசை இல்லை? சரி, இப்பொழுது அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி இந்த தொகுப்பில் பார்ப்போம். நாம் சுவாசம் நடக்கின்ற கால அளவை நாம் கவனித்துக் கொள்ள வேண்டும். பின்பு சுவாசம் நீடித்து கொள்ள வேண்டும். நாம் உரிய மூச்சை சீக்கிரமாக முடிக்க கூடாது. உதாரணமாக நீண்ட மூச்சு காற்றை உள்ளே இழுக்க வேண்டும். முடிந்தவரை நாம் மூச்சை உள்ளே அடக்கிக் கொள்ள வேண்டும். பின்பு மெது மெதுவாக நீண்ட மூச்சு காற்றை வெளியே இட வேண்டும். இதன்படி ஓர் ஆமை ஒரு நிமிடத்திற்கு 4 முறைதான் சுவாசிக்கிறது. அதாவது 15 வினாடிகளுக்கு ஒரு சுவாசம். இதன் மூலம் மனிதர் 100 வயது வரை வாழ முடியும் என்று sitharkal மற்றும் இன்றைய அறிவியல் ஆராய்ச்சியாளர்களும் கூறுகின்றனர். ஆகவே நாம் நம்முடைய சுவாசத்தை அவசரமின்றி நிதானமாக அதிக காலம் ஒரு முறை சுவாசம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதனால் நமக்கு நீண்ட ஆயுள் தரும். நாம் சுவாசத்தை உள்ளே இழுக்கும் பொழுது மெதுவாக இழுக்க வேண்டும். பின்பு எவ்வளவு நேரம் அடக்கி கொள்ள முடியுமோ அவ்வளவு நேரம் அடைத்து கொள்ள வேண்டும். பின்பு சுவாசத்தை வெளியிடும் பொழுது மெதுவாக நீண்டு மெதுவாக நாம் வெளியே இட வேண்டும். இதை நாம் பயிற்சி செய்து கொண்டிருந்தால் வழக்கமாகிவிடும். இதிலிருந்து நம்முடைய sitharkal மெய்ஞானிகள் என்று தெரிகின்றது. அவர்கள் இந்த முறையை பல ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே குறிப்புகள் தந்துள்ளார்கள். நன்றி.